ஓசூரில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பாஜக சார்பில் சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்த நாள் தேசிய ஒருமைப்பாட்டு தினமாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில துணைத் தலைவர் கே எஸ் நரேந்திரன், ஓசூர் சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர் பாலகிருஷ்ணன், மேற்கு மாவட்ட தலைவர் நாராயணன், முன்னாள் தலைவர்கள் எம் நாகராஜ் மற்றும் முனிராஜ் உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகள் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த சர்தார் வல்லபாய் பட்டேலின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து கூட்டாக செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக நிர்வாகிகள், தமிழகத்தில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மத்திய அமைச்சர் அமித் ஷா தெரிவித்தது போல தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அமைந்துள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் வெற்றி பெறுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தனர்.